திருவருள் நிறைந்த அதிசயமான சுயம் பிரகாசர் என்று வழங்கக்கூடிய தான்தோன்றிநாதர் ஆலயம் இடையாத்தூரில் அமைந்துள்ளது. இது புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை மணப்பாறை மார்க்கத்தில் சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள அற்புதமான ஆலயம். சத்குரு ஸ்ரீ காகபுஜண்டர் ஆணையின்படி அவர் சீடர்களில் ஒருவராகிய தேரையர் தன் நண்பர்களுடன் ஒரே இரவில் கட்டப்பட்ட அற்புதமான ஆலயம்தான் இந்த தான்தோன்றிநாதர் என்று வழங்கக்கூடிய சுயம் பிரகாசர் ஆலயம். ஞானத்தை அடைய முயற்சிப்பவர்கள் 48 நாட்கள் இங்கு தவம் செய்தால் அற்புதமான சித்திகளை அடையலாம். அதற்கு சாட்சியாக அடியேனே இருக்கிறேன். என்னை தேடி வந்துதான் நிறைய சித்தர்கள் வந்து அருள் புரிந்தார்கள். காரணம், இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய அரசமரத்தடி விநாயகருக்கு அடியேன் படிக்கின்ற காலங்களில் 6ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை சனி ஞாயிறு விடுமுறை நாட்களிலே இங்குதான் பொங்கல் வைத்து படைத்து வருகின்றவர்களுக்கு அன்னதானமாக வழங்குவோம். அவ்வளவு சித்திகளும் அற்புதங்களும் நிறைந்த ஆலயம்தான் இந்த சுயம்பிரகாசர் ஆலயம். சக்தி வாய்ந்த நந்தீஸ்வரருக்கும் முருகப்பெருமானுடைய திருவருளும் அன்னை அருளை வழங்கக்கூடிய தாய் அமைந்திருக்கக்கூடிய ஆலயம்தான் இந்த அருள் மிகுந்த சுயம்பிரகாசர் ஆலயம். மகாவிநாயகர் சுப்பிரமணியரும் உமைபாகரும் நந்தியம்பெருமானும் அருள் வாரி வாரி வழங்கக்கூடிய அற்புத ஆலயம். பிரம்மாண்டமான சித்தர்களால் கட்டப்பட்ட இந்த ஆலயத்தை தரிசிப்பவர்கள் வாழ்க்கையில் எல்லா நலன்களையும் அடைவார்கள். ஞானத்தில் சொல்ல ஒண்ணாத மேன்மையை வழங்கக்கூடிய பல அற்புத ரகசியங்கள் இங்கே அடங்கியிருக்கின்றன. 48 நாட்கள் தியானமானது இங்கு அமர்ந்து செய்கிற பொழுது ஏறா நிலைமிசை ஏற்றி எல்லா சித்திகளையும் உங்களுக்கு வழங்கும். கருணை வடிவான சித்தர்கள் கட்டிய ஆலயம் என்பதனாலே இந்த ஆலயத்திற்கு திருப்பணிக்கு நீங்கள் முயற்சி செய்து அந்த திருப்பணியிலே பங்கு பெறுவீர்களானால் வாழ்க்கையில் எல்லா நலனும் அடையலாம். அடியேனுடைய தந்தை மிராஸ் முத்தையா அவர்கள் 1984 31 அக்டோபரில் மூலப்பிரகாரத்திற்கு மட்டும் திருப்பணி செய்து அந்த நற்பேரினை அடைந்தார்கள். இங்கே முறையாக சித்தர்கள் முறைப்படியும் ஆகம முறைப்படியும் அற்புதமாக அமைந்துள்ள ஆலயம்தான் இந்த தான்தோன்றிநாதர் ஆலயம்.
இந்த ஆலயத்திலே தவம் செய்கிற பொழுது பூர்வ ஜென்மத்தினுடைய சாப பாப தோஷங்கள் நீங்கி நீங்கள் செல்லக்கூடிய ஞான வழிக்கு தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு பரிபூர்ண நற்கதியை இங்கே வழங்குவார்கள். ஜனகாதி முனிவர்கள் வழிபட்டு நற்பேறு அடைந்த ஆலயம்தான் இந்த தான்தோன்றிநாதர் ஆலயம். பல்வேறு சித்தர்களும் இங்கு வந்து அகத்தியரும் போகரும் புலிப்பாணியும் கொங்கணரும் அழுகண்ணி சித்தர்களும் தேரையரும் போகரும் ரோமரிஷி பெருமானும் இங்கே தட்சிணாமூர்த்தி பெருமானை வழிபட்டு ஞானத்தை லகுவாக அடைந்திருக்கிறார்கள். சுயம் பிரகாசர் என்று வழங்கக்கூடிய தான்தோன்றிநாதர் சுவாமி, கேட்ட வரங்கரை அள்ளி அள்ளி வழங்கும் எம்பெருமான் உமைபாகர் இங்கே ஞான வடிவாக பிரத்யக்ஷமாக ஜோதி சொரூபமாக பல்வேறு ஞான மார்க்கத்தில் உள்ளவர்களுக்கு அருளை வாரி வாரி வழங்கியிருக்கின்றார்கள். இந்த இடம் இரு சித்தர்கள் ஜீவசமாதி கொண்ட இடமாகும். தேரையரும் அவருடைய நண்பரும் சமாதி கொண்ட இடம்தான் இந்த பலிபீடத்திற்கும் நந்திக்கும் இடையிலே அமைந்துள்ளது. இங்கே பிரதோஷத்திலும் அமாவாசையிலும் பௌர்ணமியிலும் அமர்ந்து தவம் செய்தால் அற்புதமான ஆனந்தத்தை நீங்கள் அடைவீர்கள் என்பதற்கு அடியேனே சாட்சியாகும். இங்கே இந்த பலிபீடத்திற்கு அருகிலே இந்த இடத்திலே நீங்கள் இருந்து தியானம் செய்கிற பொழுது கோடிக்கணக்கான செல்வங்களை அடைவதற்கு தடையாக இருக்கக்கூடியவர்கள் வென்று சித்தர் அனுக்கிரகத்தினால் உங்கள் பாவங்கள் இங்கே பலியிடப்பட்டு தூபதீபம் ஏற்றி வழிபடுகின்ற பொழுது வாழ்க்கையில் எல்லா செல்வங்களையும் நினைத்தது போல் நீங்கள் அடையலாம். அமாவாசையிலும் பௌர்ணமியிலும் இந்த தீர்த்தத்திலே தலையிலே தண்ணீரை தெளித்து கொண்டு உள்ளே இருக்கும்படியான ஆலயத்திற்கு சென்று அங்கே அமைதியாக அமர்ந்து தியானத்தை செய்கின்ற பொழுதும் இங்கு இருக்கும்படியான சுயம் பிரகாசகருக்கு இங்கு இருக்கும்படியான பலிபீடத்திலிருந்து வழிபாடை தொடங்கி நந்தியம் பெருமானை முறையாக அமர்ந்து வழிபட்டு நந்திக்கு பூஜை செய்து அதன் பிறகாக நந்தியம் பெருமானுடைய திருவருளையும் சித்தர்கள் தேரையரும் மற்றுடைய அவருடைய நண்பரான அழகண்ணி சித்தர் அகப்பை சித்தருடைய திருவருளை பெற்று இங்கே ஆலயத்தை வலம் வந்து முறையாக வழிபாடு செய்து வழிபடுகின்ற பொழுது சாப பாப தோஷங்கள் நீங்கி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வியாதிகள் நீங்கி தரித்திரியம் நீங்கி நோய்கள் நீங்கி தடைகள் எல்லாம் வென்று உங்களுடைய இல்வாழ்விற்கு தேவையான செல்வத்தை பெறுவதற்கு இந்த பலிபீடத்திலே உங்களுடைய குறைகளை வேண்டி இங்கு இருக்கும்படியான தீர்த்தத்தில் தண்ணீரை எடுத்து தலையிலே தெளித்து கொண்டு இந்த தீர்த்தக்கரையிலிருந்து கிழக்கு முகமாக இங்கே வழிபடுகின்ற பொழுது இங்கு பறவையாக வந்து சித்தர்கள் காட்சி கொடுப்பதை நீங்கள் கண்கூட வெளிப்படையாக நீங்கள் காணலாம். அவர்கள் உங்களுக்கு தெரிந்த பறவையாக வந்து இந்த தீர்த்தக்கரையிலே உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்து இங்கு உங்களுடைய வழிபாடு நிறைவேறுவதற்கு சித்தர்களே வந்து அருள்வார்கள். ஒவ்வொரு மாதமும் அமாவாசையிலோ பௌர்ணமியிலோ பிரதோஷத்திலோ வந்து இங்கு ஆலயத்திலே அபிஷேக ஆராதனைகளை செய்து முடிந்த நேரம் தியானம் செய்கிற பொழுது ஒரு ஜென்மத்தினுடைய பாவங்களும் கிரக தோஷங்களும் சகலவிதமான பாவங்களும் நீங்கி வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் பெறுவது அனுபவமாகும்.
வாங்க சார்.
எத்தனையோ அன்பர்கள் நான் இங்கே அனுப்பி அவர்கள் அதேபோல் இங்கு பூஜைகளை முறையாக செய்து தியானம் செய்தவுடன் அவர்களுடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி மிகச்சிறந்த உன்னத நிலைக்கு அவர்கள் தொழில் அதிபர்கள் ஆகியிருக்கிறார்கள். அதேபோல் தவத்திற்காக முயல்பவர்கள் தடைகளையெல்லாம் நீங்கி இங்கே அமர்ந்து தியானம் செய்த பொழுது அவர்கள் உபாசனை சித்தியாகி பராசக்தியின் திருவருளும் பரமேஸ்வரனுடைய திருவருளும் மகாபைரவருடைய திருவருளும் பெற்று வாழ்க்கையில் தாங்கள் அடைய நினைத்த யோக ஞான நிலைகளை இங்கே அமர்ந்து தியானம் செய்து அதை பெற்றிருக்கின்றார்கள்.
இந்த பக்கம் என் பின்னாடி வாங்க.
ஒரு அமைதியான சூழ்நிலையும் தியானத்தில் அமருகின்ற பொழுது நாதத்தை உங்கள் செவியின் வழியாக கேட்கின்றதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர முடியும். அமைதி என்ன என்பதை இங்கிருந்து தியானம் செய்கிற பொழுது அகத்திலும் புறத்திலும் நீங்கள் உணர்வீர்கள் என்பதுதான் அனுபவமான உண்மையாகும். இறைவனுடைய திருவருள் கருணையினாலே எல்லா நலன்களையும் நீங்கள் இங்கே பெறுவதற்கு சித்தர்கள் சூட்சுமமாக இங்கே உலவிக் கொண்டிருப்பார்கள்.
ஓ.
அதை தியானத்திலே நீங்கள் அமர்ந்து செய்கின்ற பொழுது அந்த தியானத்திலே சித்தர்கள் வந்து உங்களுக்கு சூட்சமாக அருளாசி புரிவதை நீங்கள் கண்கூடாக காணலாம். உங்களுடைய பக்தியும் அன்பும் உண்மையாக இருந்தால் இந்த ஆலயத்தை 3 முறை உள்ளே வலம் வந்து முறையாக இங்கு இருக்கும்படியான தியாகேச குருக்கள் அவர்களிடத்திலே சென்று உங்களுக்கு எந்த விதமான பூஜை செய்ய வேண்டும் என்பதை வேண்டி அதேபோல் அன்புடனே உங்களால் இயன்ற பூஜைகளையும் அபிஷேக ஆராதனை செய்கின்ற பொழுது இறைவன் பரிபூரணமாக அருளை இங்கே வழங்குவார். முதலிலே ஆலயத்தின் வாயிலில் இருக்கக்கூடிய இந்த விநாயக பெருமானை முறையாக வழிபட்டு அரசமரத்தடி விநாயகனுடைய திருவருள் கருணையினாலே உங்கள் சாப பாப கிரோக தோஷங்கள் நீங்குவதையும் நவக்கிரகங்களும் உங்களுக்கு நன்மை செய்ய தொடங்குவதையும் இந்த ஆலயத்திற்கு 6-7 முறை சென்று வந்தவுடனே உங்களுக்கு கண்கூடாக தெரியும்.
பள்ளியிலே படிக்கின்ற பொழுது 6ஆம் வகுப்பு தொடங்கி 11ஆம் வகுப்பு வரை இந்த அரசமரத்தடி விநாயகருக்கு நாங்கள் பக்தியோடு பொங்கலை படைத்து அன்னதானம் போல் செய்வோம். வாயில் வண்ண பாடலெல்லாம் வருகிறதோ அன்போடு பக்தியாக பாடுகிற பொழுது எம்பெருமான் ஏற்றுக்கொண்டு எனக்கு சகலவிதமான சித்திகளையும் பெறுவதற்காகவும் வேண்டிய வரங்களை பெறுவதற்கும் பைரவர் திருவருளை பெறுவதற்கும் இந்த விநாயகரே எனக்கு வழித்துணையாக குருவாக இருந்து நடத்தினார். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும் என்பதற்கு சாட்சியாக இந்த ஆலயத்திற்கு வந்து வணங்குங்கள். ஆலய சிவாச்சாரியார் தியாகேச சிவாச்சாரியாரை இங்கே கொடுத்திருக்கும்படியான தொலைபேசி எண்ணிலே தொடர்பு கொண்டு இந்த ஆலயத்திற்கு வந்து நீங்கள் தியானம் செய்வதற்கோ பூஜை செய்வதற்கோ அவர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்கள் பூஜை சித்தியாக முறையாக பூஜை செய்து உங்களுக்கு ஞானமும் செல்வம் நிறைவாக கிடைப்பதற்கு சிவாச்சாரியாரும் அவருடைய தியாகேச குருக்களுடைய சகோதரர் இருவருமே உங்களுக்காக முறையாக பூஜை செய்து எந்த கோரிக்கைக்காக வந்தீர்களோ அதை நிறைவேற்றி தருவார்கள். அன்புடனும் பக்தியுடனும் இங்கே பூஜை செய்யக்கூடிய தியாகேச சிவாச்சாரியாரும் அவர் சகோதரர் சுவாமிநாத சிவாச்சாரியாரும் இந்த இறைவனுக்கு தொண்டு செய்வதே தம் வாழ்நாள் கடமையாக கொண்டு வேத விற்பனராக இவர்கள் வெளியே எவ்வளவோ லட்ச லட்சமாக கிடைத்த பொழுது அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த எம்பெருமானுக்கு செய்வதையே தொண்டு செய்வதையே சிறப்பு, அதுவே வாழ்க்கையின் கடன் என்று மிக அன்போடு இங்கே பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தகைய அருள்மிகுந்த எம்பெருமானுடைய அனுக்கிரகத்தை, பைரவர் அனுக்கிரகத்தை அன்போடு பெற்றிருக்கிறார். மேலும் இந்த ஆலயத்திற்கு வருவதற்கும் மேற்கொண்டு விவரங்கள் இந்த ஆலயத்தை பற்றி தேவைப்படுவோர் எனது சகோதரர் மிராஸ் முருகேசன் அவர்களை இந்த அலைபேசி எண்ணிலே தொடர்பு கொள்கிற பொழுது அன்போடு பக்தியோடு உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். இந்த ஆலய திருப்பணி விரைவிலே நடப்பதற்கும் இந்த ஆலய திருப்பணிக்கும் ஆலய பூஜைகளுக்கும் உங்கள் கைங்கரியத்தை செய்கிற பொழுது வாழ்க்கையில் எல்லா நலனையும் பெறுவீர்கள். அப்படி பெறுவதற்கு சகல சித்தர்களும் உங்களுக்கு ஆசி புரிவார்களாக. இரண்டாவது பகுதியிலே 1 மார்ச் 2022 சிறப்பாக நடந்த சிவராத்திரி பூஜையை பற்றி அடுத்த பதிவிலே இன்னும் சிறப்பாக ஆலயத்தின் சிறப்பையும் வரலாற்றையும் உங்களுக்கு கூறி நீங்கள் ஞானத்தையும் செல்வத்தையும் பெறுவதற்காக அன்போடு உங்களுக்காக வழிபடுகின்ற கொல்லிமலை சித்தர் தர்மலிங்க சுவாமிகள் ஸ்ரீ காகபுஜண்டர் உங்களுக்காக வேண்டுகிறேன். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும்.